இப்போ மாந்திரீகத்தில் வந்து பார்த்தோன்னா இரண்டு வகை. ஒன்று ஒன்று வந்து கரு mandhrigam, இன்னொன்று வந்து நல்ல mandhrigam. அது மூலிகைகள், தெய்வங்களை வச்சு வழிபடுறது. இப்போ கணபதி, காளி, வராகி இதெல்லாம் வச்சு பண்ணுறது, தூய்மையை வந்து பண்ணுறது, பலி இல்லாமல் பண்ணுறது. அதே மாதிரி செடி, காட்டில் இருக்க இயற்கையுடைய பஞ்சபூதங்கள், மண், செடி, பொருள் இதெல்லாம் எடுத்து பண்ணுறது வந்து ப பலி இல்லாமல் பண்ணுறது எல்லாமே நல்ல mandhrigam. கரு மாந்திரிகன்ற வந்து பார்த்தோன்னா மயான சாம்பல், மனிதனுடைய மூளை, எலும்பு, தலசங்குழந்தை இந்த மாதிரி எடுத்து நம்ம அதில் உருவாக்கி பண்ணுறது தான் கரு mandhrigam.
ம்.
இந்த கரு mandhrigam பண்ணும்போது என்ன ஆகுன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கரு mandhrigam பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தில் போய் பாருங்கள், அந்த வீட்டில் கருவியே இருக்காது ஃபஸ்ட்டு. காரணம் என்னன்னா, அந்த வீட்டில் வளரக்கூடிய பெண்களுக்கும் அந்த வம்ச வழியில் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைய சில பேருக்கு இருக்கிறதில்ல.
ம்.
இல்லைன்னா ஊனமுற்றோர்களும் பிறப்பாங்க அதிகமாக. நிறைய பார்த்துருக்குறேன் நானே.
இப்போ அந்த மாந்திரீகத்தை வந்து பயன்படுத்துறவங்களுக்கு சொல்றீங்க. ம்.
ஆமாம், கரு இதில் பயன்படுத்துகிறவங்க, பலி கொடுக்குறவங்க, நிறைய உக்கிரமாக பண்ணுறவங்க, இந்த மாதிரி வீட்டுங்களில் கரு கொஞ்சம் நிற்கிறதில்ல.
ம்.
காரணம் வந்து என்னன்னா, இந்த கருவை வச்சு பண்ணுறதுனால அந்த கரு கூட கலைஞ்சிரும்.
ம்.
அதனால தான் நிறைய பேர் தெரியாமல் பண்ணுறது. கரு mandhrigam யார் பண்ணணும்னா, நமக்கு கணவன் மனைவி இல்லை வந்து வீட்டில் யாரும் இல்லை, நானாக மொத்தக்கிறேன், மக்கள் நல்லது செய்யணுன்றவங்க பண்ணிக்கலாம். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க நிச்சயம் கரு mandhrigam பண்ணக்கூடாது. அவங்களாம் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், மூலிகை மெத்தடோ தெய்வங்கள் பிடிச்சி பண்ணால் நிச்சயமாக நல்லா இருக்கும். இல்லைன்னா